Hello friends, வணக்கம் and welcome to Gomu's kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி சர்க்கரைவல்லி கிழங்கு வச்சு இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சர்க்கரைவல்லி கிழங்கு இடியாப்பத்துக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். மெசரிங் கப்புக்கு ஒரு கப்பு வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின மாவு இல்லை வீட்டில் அரைச்ச மாவு எது வேணால் எடுத்துக்கலாம். சர்க்கரைவல்லி கிழங்கு வந்து ரோஸ் கலரில் இருக்கக்கூடிய சர்க்கரைவல்லி கிழங்கு இருக்குது, இந்த மாதிரி வெள்ளை கலரில் இருக்கக்கூடியதும் இருக்குது. அதாவது ஒரு சாண்டல் கலரில். நான் இது வந்து ஒரு 2 பீஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சம் இந்த மேல் தோல் பாகம் அதெல்லாம் நீக்கினது போக நம்ம அந்த மெசரிங் கப்புக்கு பாதி அளவு இருக்கணும். பாதியிலேருந்து முக்கால் அளவு வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நல்லா தோல் நீக்கி நம்ம வந்து இந்த அதில் உள்ள நார் மாதிரி இருக்கும், அதெல்லாம் நம்ம வந்து நல்லா ரிமூவ் பண்ணிடலாம். ரிமூவ் பண்ணி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நல்லா வந்து வேக வச்சதை தோல் உரிச்சாச்சு. இப்போ நீங்கள் வந்து ஸ்டீமரில் போட்டும் வேக வைக்கலாம், இல்லை குக்கரில் தண்ணி விட்டும் வேக வைக்கலாம். இது நல்லா வந்து மசிச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் நார் மாதிரி இருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம ரிமூவ் பண்ணிடணும். கை வச்சு நம்ம எடுத்தோம்னா நமக்கு அது தெரிஞ்சிடும். இந்த மாதிரி இருக்கிறத நம்ம எடுத்துடலாம். நம்ம இதை எடுக்கலைன்னா நமக்கு அந்த இடியாப்ப அச்சுக்குழலில் போய் மாட்டிக்கும், கஷ்டமாக இருக்கும் புளியறதுக்கு. நல்லா இது பண்ணி எடுத்துட்டு நம்ம இது கூட அரிசி மாவை சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம், ஒரு பிஞ்சு அளவு. நல்லா இதை சேர்த்து கலந்து விட்டுறலாம். இதுக்கு மேலே நமக்கு தேவைப்படுற தண்ணியை லைட்டாக வெது வெதுப்பான தண்ணி அல்லது சுடு தண்ணி அதை வச்சு நம்ம வந்து இதை ஊற்றி கலரிக்கலாம். நம்ம இதில் சுடு தண்ணியை ஊற்றிடலாம்.
நல்லா இடியாப்பத்துக்கு புளியறதுக்காக பிசைவோம் இல்லையா, அது மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சு எடுத்துடலாம். நான் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணி தான் சேர்த்துருக்கேன். நல்லா சூடான தண்ணியும் சேர்க்கலாம். மாவு பிசைஞ்சாச்சு பாருங்கள், இந்த அளவு இருக்கணும் மாவு. இப்போ இது வந்து இந்த உலக்கு எடுத்திருக்கேன், இடியாப்ப உலக்கு. இதை உள்ளே போட்டுறேன். இதை மாவு எடுத்து உள்ளே எண்ணெய் தடவிருக்கேன். எண்ணெய் அல்லது நெய் எதுனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து கையில் ஸ்மாஷ் ஆகலை, ஒன்று ரெண்டு துண்டுகளாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடிச்சிங்கன்னா நல்லா வந்து ஸ்மாஷ் ஆகி வந்துடும். உங்களுக்கு புளியும் போது எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இட்லி தட்டில் துணியை நனைச்சி விரித்து வச்சுருக்கேன். நம்ம இப்போ இதை புளிச்சிடலாம். இவ்வளோ ஸ்மூத்தாக வந்து பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் புழிஞ்சிட்டு காட்டுறேன். எல்லாத்தையும் புழிஞ்சிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இட்லி சட்டியில் பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். அதில் வச்சிடலாம். நம்ம இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இதை உள்ளே வச்சிடலாம். மூடி வச்சிடலாம். ஒரு 5லேருந்து 10 மினிட்ஸ் வந்தால் போதும். ஏற்கனவே வெந்த மாவு தான் அது, டக்குன்னு வெந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். திறந்து பார்க்கலாம். பாருங்கள் எப்படி சூப்பராக வந்திருக்குன்னு. சாஃப்டாக இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? நம்மளுடைய இடியாப்பம் பாருங்கள் எப்படி சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. அப்படியே இதில் தேங்காய் துருவலை தூவி நாட்டு சர்க்கரையும் போட்டோன்னு வைங்க.
இப்படியே சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். நம்ம இதில் கொஞ்சம் பாலை ஊற்றணும்னு வைங்களேன். பால், தேங்காய் பால் எது வேணால் யூஸ் பண்ணலாம் நீங்கள். இப்படி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுடைய சர்க்கரைவல்லி கிழங்கு இடியாப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. சாஃப்டாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களாம் சர்க்கரைவல்லி கிழங்கு தனியாக கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.